ஏதோ ஒரு தருணத்தில் ஏதோ ஒன்றை தேடும்போது இதில் உள்ள அர்த்தங்கள் யாரோ ஒருவருக்கு முக்கியமானதாக படலாம். அதற்காகவே இந்த வீடியோக்கள்.
சின்ன வயசில் ஆற்றுக்கு போனோம்னா ஆத்தோரம் மணல் வீடு கட்டிகிட்டு இருப்போம். மணலை தோண்டும் போது தண்ணி ஊறும், அப்படியே சன்னமாக ஊறி வரும். வீட்டுக்கு வந்ததும் காலியான டப்பாவில் தண்ணியை ஊற்றி சொய் சொய் சொயின்னு தண்ணியை அடுத்தவங்க மேலே அடித்து விட்டு விளையாடுவோம். ஒரே தண்ணி தான், ஒரு இடத்துல ஊற்றாக ஊற்று சுரக்குது, மற்றொரு இடத்துல பீச்சி அடிக்குது. சுரக்கின்ற தண்ணி நல்லது, பீச்சி அடிக்கிற தண்ணி தொந்தரவு கொடுக்கும். அன்பு, கருணை போன்ற நல்ல குணாதிசயங்களை வெளிக்காட்டும் போது நம் உடம்பில் உள்ள சுரப்பிகள் எல்லாம் ஊற்று போல சுரக்கும். கோபம், காமம் போன்ற எதிர்மறை குணங்கள் வெளிப்படும் போது நமது சுரப்பிகள் சொயின் சொயின்னு பீச்சு அடிக்கும். எப்படி சுரந்தாலும் உடலில் சுரந்து முடிந்து மீண்டும் பதங்கப்படும் சுரப்பிகள் போக எஞ்சியுள்ள சுரப்பிகள் சிறுநீர் வழியாக கழிவாக வெளியேறி சென்றுவிடும். ஆக மன ரீதியாக அடிக்கடி பாதிப்பிற்கு உள்ளாகும் நபர்களுக்கு சிறுநீரக கோளாறு ஏற்படுவதும் இதனாலே தான். கோவப்படும் போது மனசில் வச்சுக்கணும், என்னதுன்னு உடம்புல எதிர்மறை வேதியியல் மாற்றம் நடந்து உடம்பை பாதிக்க போகுது, அடக்கி வாசிக்கணும்னு. இப்படிப்பட்ட உடம்பைத்தான் மேல்நிலைக்கு கொண்டு போக முயற்சி பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. அனைத்துமே உடம்பினில் உத்தமனை காண்பதற்கான ஏற்பாடுகள் தான். ஆரஞ்சு பழத்தை பிழிஞ்சா ஆரஞ்சு சாறு கிடைக்கும், திராட்சை பழத்தை பிழிஞ்சா திராட்சை சாறு கிடைக்கும். மனுஷனை பிழிந்தால் மனித தன்மை கொண்ட சாறு கிடைக்கும், கடவுளை பிழிந்தால் கடவுள் தன்மை சாறு கிடைக்கும். அதே சமயம் நம் உடம்பில் உத்தமனை காணும் சாத்தியக்கூறு உள்ளதாக பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இங்கு வேதியியல் விதி மாறுகிறது. மனுஷனை பிழிந்தால் கடவுள் தன்மை கிடைக்கிறது என்று. அறமான வாக்கியமடா முன்னோர் சொன்னது அப்பனே, இனத்தோடு இணைஞ்சேரும் என்று பரமான வாக்கியமடா வேத வாக்கியம். பகுத்தறிவார் சொல்லுவது பதிவாய் காணவே. காணவே மண்ணுடனே மண்ணும் சேரும், கசிவான தண்ணீருடனே தண்ணீர் சேரும், பேணவே தீயுடனே தீதான் சேரும், பிலமான வாயுவிலே வாயுவே சேரும், ஊனவே ஆகாசம் இத்தனைக்கும் சாட்சி உத்தமனே. மனதறிவால் கண்டு கொண்டு தோணவே நின்றதினால் மைந்தா கேளு, சுகமாகும் சுகமாகும் சுகத்தை பாரே. அகஸ்தியர்.
Acids and alkalis acting, proceeding and acting again, operating, transmitting, formatting, in throes and spreads of pain, uniting, reacting, atoning, like souls passing under the rod. Some people call it chemistry, others call it God. ஆக மனுஷனை கடவுளா மாற்றுவதற்கு மனிதனுக்குள் ஏதோ ஒரு சில வேதிவினை நடைபெற வேண்டும் என விளங்குகிறது. அது என்ன வேதிவினை மாற்றம் நடக்கணும் என்றால், ஊற்று போல் சுரக்கும் சுரப்பிகளை அதிகப்படுத்தி பீச்சி அடிக்கும் சுரப்புகளை குறைத்து குறைத்து அவை இல்லாமலே செய்துவிட வேண்டும். எதிர்மறை பிரதிபலிப்புகளை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். நாம் உண்ணும் உணவு ஊற்று சுரப்புக்கு பெருமளவில் பங்கு வகிக்கிறது. அதற்கு இணையாக மற்றும் அதற்கு மேலாக நம் எண்ணங்கள் சுரப்புகளின் தன்மையை நிர்ணயிக்கின்றன, நிர்வகிக்கின்றன. தங்கமடா உன் அங்கம்தான் என்று உடல் தங்க நிலை அடையும் போது மனிதன் கடவுளாக மாறுகிறான். ஆய்வுக்கூடத்தில் பரிசோதனை செய்வதற்கு ஒரு பரிசோதகர் இருப்பார் மற்றும் பல்வேறு வேதி கலவைகள் இருக்கும். மனிதனை கடவுளாக ஆக்குவதற்கு பரிசோதகர் அவனே. ஆய்வகம் அவன் உடல், வேதிக்கலவைகள் அவன் உள்ளே ஓடிக்கொண்டிருக்கும் சுரப்பிகள் முதலானவை. அங்கு 14 வகையான வேதி மாற்றம் நிகழ்கிறது. கரைத்தல், வடிகட்டல், ஆவியாதல், வாழை வடிகட்டல், பிரித்தல், திருத்துதல், கணக்கீடு, கலந்து கலத்தல், அழுகல், பதனமிவு, தடுத்தல், நொதித்தல், பெருக்குதல், நிர்ணயித்தல், வழி திட்டமிடல். இந்த பரிசோதனை நிகழ்வுகள் ஆதிபுரத்தில் நடைபெறுகிறது. ஆதிபுரங்கிறது அந்த ஊர் பெயர். அங்கே ஒரு கோட்டை இருக்கு, அதை பழங்கோட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கோட்டைக்கு அரசன், அமைச்சன், சேனை தலைவன் 3 பேர் இருப்பாங்க. ஆட்சி நடத்திக்கிட்டு வராங்க. அந்த அரசிற்கு பரிவாரங்களாக இருக்கிறவங்க மோசமானவங்க. அவங்க பேய்களை போல உருவத்தை மாற்றிக்கிட்டு கோட்டையை அழிக்க முற்படுவாங்க. அந்த பரிவாரங்களை தூண்டி விடணும்னா சில பரிகாரங்கள் செஞ்சாகணும். என்ன பரிகாரங்கள் செய்யணுங்கிறத விட என்னென்ன செய்யாமல் இருந்தால் அங்கே அவங்க கொட்டம் அடங்குங்கிறத பட்டியல் இருக்கு. பெரும் பசி எடுக்க விட்டுறக்கூடாது, பெருந்தாகம் எடுத்துடக்கூடாது, சின்ன பசி வரும்போதே சாப்பிடணும், சின்னதாக தாகம் வரும்போதே தண்ணி குடிச்சிடணும். ரெண்டையும் கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது அவசியம். வெயிலிலும் மழையிலும் ரொம்ப தூரம் நடக்கக்கூடாது. குளங்குட்டையில் போய் தண்ணியிலேயே ஊறி போய் கிடக்கக்கூடாது. ரொம்பவும் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. ரொம்ப கோவப்படக்கூடாது. கோவப்படுத்து பட்டு கத்துறது இன்னும் கூடாது. கோவப்படும்போது குறைஞ்சபட்சம் பேசாமல் இருந்தாலும் தொலைக்கணும். இயல்பாக தூக்கம் வரும்போது வலுக்கட்டாயம் பண்ணிக்கிட்டு தூங்காமல் இருக்கக்கூடாது, வரைமுறை இல்லாமல் போகம் கூடாது, உடல் தகுதிக்கு மிஞ்சின வகையில் முரட்டுத்தனமாக உடலை வருத்தி வீரத்தனம் காமிக்கக்கூடாது, ரொம்பவும் கனமான பொருட்களை தூக்கக்கூடாது, உச்சாவோ கக்காவோ வந்தால் அடக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆக பரிவாரங்கள்னு சொன்னது எதைன்னா நோய்களை, அரசன்னு சொன்னது வலி, அமைச்சன்னு சொன்னது அழல், சேனை தலைவன் ஐயம், கோட்டை உடல், ஆதிபுரம் உலகம். பிணியின் உற்பத்தியை பேசுவன் பிணி முதல் வாத பித்தம் கபம் மன்மந்திரி தந்திரி வீதமாய் உடல் அரண் மெய்புற அரசு செய்முறை செய்யும் ஆதலான் முதற்புறம் என்று அரியர் அதன் பரிவாரமா நோய்க்கணம் மிகுதியின் அணுகு நுட்பமதாய் பேய்க்கணமாம். அவை பெரும் பசி தாகம் ஊர் வழி நடை வெயின் மழை மலி தண்ணீர் நனைவுடன் மந்தமாய் ஆங்காரமாய் வார்த்தையாடு கற்றுயில் வந்தவை விளக்குவதன் மாதரை கூடுதல் வெந்தருகட்கதம் வீரமாய் சுமத்தலும் மலஜல பந்தனை வரும் இதனால் மிக வெலமுறு நோய்களும் பிறப்பது நிச்சயம். யார் சொல்றது? தேரையர் காப்பியம். எப்போ பார்த்தாலும் மாறும் பொருள்கள், எப்போ பார்த்தாலும் மாறும் காட்சிகள். இப்படி இருக்க மாறாது இருக்கும் பொருள், மாற்றமடைய முடியாத ஒரு பொருள் இருக்க வேண்டுமே என கற்பனை செஞ்சுக்கிட்டே அதை மாதிரி ஒரு பொருள் நமக்கு கிடைக்காதா என்ற மனுஷன் ஏங்கிக்கிட்டு இருக்கான். எப்போதும் போகிற பாதையிலே போய்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷனால் அதை கண்டுபிடிக்க முடியுமாங்கிறது சந்தேகமே. ஆனால் வேறுபட்ட ஒரு தெரியாத பாதையில் போய் பார்க்கலாமேன்னு துணிகிறவன் சில சமயத்தில் சரியான பாதையை குறைந்த நேர பயணத்திலே கண்டுபிடிச்சிடுறான். அதே மாதிரி மாறாத ஒன்றை கண்டுபிடிக்க போய் அது இயற்கை எனும் புதிரிலே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதிசயிக்கிறான். You have got to find the prima materia, the matter that contains death, decay and resurrection all within itself. You must find the great dark womb from which life is poured out. This is the lowest point in the matter of the world, and only there can you bond be dissolved. You cannot succeed by using only the two higher planes, the astral and mental. If you did, the matter would still be bound. The material plane is not present in the other two, but they are both present in it. Search for the meaning. Your whole existence and your every experience are guarantees that there is a meaning.
துல்லியமான செயல்திறன் கொண்டு அந்த தலைப்பில் பயிற்சி பெற்றால் நிலையான அப்பொருளானது காண கிடைக்கிறது. அது அசுத்தமான நச்சான திடல் பொருட்களை எல்லாம் தொட நேரும்போது தூயதாகவும் மாசற்றதாகவும் தன்னாலேயே ஆக்கிக் கொள்கிறது என்பதை அறிந்து பிரமித்தான். There abides in nature a certain form of matter which, being discovered and brought by art to perfection, converts to itself proportionately all perfect bodies that it touches. அந்த ஒரு பொருளானது தென்னை இளநீரிலிருந்து கிடைக்கும் என உறுதியோடு நம்பினால் அங்கே இருந்தது. பனங்காயை பழுக்க வைத்து மண் புதைத்து எரித்து வாளை வடிகட்டல் செய்தால் அங்கே இருந்தது. பாதரசம், கந்தகம் போன்றவற்றை சில பல கலத்தல் பிரித்தல் செய்து பல்வேறு தொழில்களுக்கு ஆட்படுத்தி பார்க்கும்போது அங்கே இருந்தது. மனிதனுள் பார்த்தால் இருந்தது. பசுவிடம் தேடினால் இருந்தது. இதையெல்லாம் 9 வகையான இனத்திலிருந்து சேகரித்து அதை ஒன்றாக்கி அதற்கு நவச்சாரம் என பெயரிட்டு எட்டி பார்த்தால் அங்கேயும் இருந்தது அப்பொருள். அந்த பொருள் எது என்பதை இவனாக அறிந்ததையும் இவனுக்கு சொல்லிக் கொடுத்ததையும் இவனுக்கென்று அமைந்த குரு சுட்டி காட்டியதையும் ஒப்பு நோக்கி அந்த பொருள் எதுவென்று அறிந்து கொண்டான். அதே சமயம் குருவோ வேறு எவரோ ஒருவரோ பலரோ ஒருவனுக்கு இதுதான் அந்த சாஸ்வதமான பொருள் என விளக்கமாக அறிவித்தாலும் அந்த பொருளாக இருக்க முடியாது இவன் மனம் மறுத்துவிட இவனாக ஒரு பொருளை கூறி அதில்தான் சாஸ்வதம் இருக்கிறது என வலுக்கட்டாயமாக வாதிட்டு நின்றாலும் அங்கு கூட அந்த சாஸ்வத பொருள் உள்ளது என்பதே நிச்சயம். ஏனென்றால் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றுடனும் மனித உடலின் தொடர் நீடிப்பு தொட்டு கொண்டுள்ளது. இங்கு ஒரு மலரில் நுண்ணியமான தொடுதலினால் ஏற்படும் ஆற்றல் கசிவு மனிதன் என்ற கடத்தியை தாண்டி எங்கோ ஒரு நட்சத்திரத்தில் கடத்த பெற்று அங்கு ஒரு பெரிய இடி சத்தத்தை ஏற்படுத்தக்கூடியது. Man is the spiritual equinox of cosmos. The boundaries of everything meet in him. சாஸ்வத பொருள், நிரந்தர பொருள் கண்டுபிடித்தாயிற்று என்றை வைத்துக் கொண்டாலும் அதை இவனோ இவன் உடலோ மனமோ அப்படியே ஸ்வீகரித்துக் கொள்வதற்கான வழிமுறைகள், கூட்டுப் பொருள்கள், காலம், அளவு, நிர்ணயம் போன்றவற்றை ஆராய்ந்து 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 நிபுணத்துவம் பெறுவதற்கு ஒரு ஆயுள் போதாது. அதிர்ஷ்டவசமாக முன்னோர்கள் சொன்னதை அனுமானித்து ஐயப்பாட்டுடனே ஒரு தனி பாதையில் சென்று வெற்றி அடைந்த பாக்கியவானார்கள் பலர் உண்டு. அதே சமயம் வெற்றியை சுவைப்பதற்கு முன்னரே காலம் கடந்து கொண்டே போய்விடுவதற்கும் வாய்ப்புண்டு. ஆகவே இந்த பொது பொருள், சாஸ்வத பொருள் குறித்து சர்ச்சையோ விவாதமோ செய்ய வேண்டிய வேண்டியதில்லை. தெரிந்து பயணிக்கும் பயணம் அல்ல, பயணிக்கும் போது மட்டுமே பாதையை தெரியப்படுத்துவதான சூட்சமமான உன் பாதை. உன் பாதை சரி, என் பாதை தவறு மற்றும் அவர்களும் பயணித்துக் கொண்டுள்ளார்கள் என்றெல்லாம் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டியதில்லை. பயணிக்கும் போது தெரிய காட்டும் நல்ல பாதையை. எனவே அவரவரது பயணத்தை தேர்ந்தெடுத்து பாதையை காண வேண்டியது மட்டுமே நமது இப்போதைய செயலாக இருக்க வேண்டும். இறுதியில் இச்செயல் வடிவில் வெற்றி பெற்றவர் அனைவரும் ஒரே இடத்தை தொட்டு இருப்பவர் என்பது மட்டும் திண்ணம். Similar occurrences are similar because there is a principle common to them all is merely another way of saying that they are alike because they are alike. இந்த பாதையில் முன்னேறுவதற்கு முன்னோர்களின் வழிகாட்டுதல் அவசியம். அதே சமயம் அந்த ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்கிறார்கள் என் அர்த்தம் இதுதான் யாரும் என்று யாரும் அந்நித்தரமாக சொல்வதற்கு வழி இல்லை. இப்போ பேசுகிற நம்மோட வழக்கு வார்த்தைகள் பழைய காலத்தில் பேசுகிறவங்களோட வழக்கத்திலேயும் வார்த்தைகளிலேயும் அர்த்தத்திலேயும் ரொம்பவே வேறுபடும். அதனை நாம் யூகம் மற்றும் அனுபவத்தை வச்சு இன்னதுதான் சொல்லியிருக்காங்கன்னு புரிஞ்சிக்க வேணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யூகம் மற்றும் அனுபவ கலவையை வச்சிருக்கிறதால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் சொல்றது தான் சரிங்கிற மாதிரி வாதாடி வருவோம். சொல்ல போனாக்க எல்லாருமே சரியான இடத்துல தான், எல்லாத்தையும் சரியான இடத்துக்கு தான் கொண்டு போய் விடும். ஒரு விஷயம் சம்பந்தமாக ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா தப்போ சரியோ அதை தீவிரமாக ஆராய ஆரம்பிச்சிடணும். வழி சரியாக இருந்துச்சுன்னா அடுத்த அடிக்கு அழைச்சிட்டு போவோம், தப்பாக இருந்துச்சுன்னா திருத்தி சரியான பாதைக்கு அழைச்சிட்டு போகும். இதில் போய் நான் சொல்கிறது தான் சரி, என் வழியில் எல்லாரும் வாங்கன்னு ஒருத்தவங்க அடுத்தவங்க கிட்ட சண்டை போட்டு அடம் பிடிக்க வேண்டியது அவசியம் இல்லை. இது வரைக்கும் பார்த்தது அனைத்தும் கோட்பாடு, தியரி. இனி வருவது செய்முறை, பிராக்டிக்கல். புரிந்து செய்வது அவரவர் சமத்து. Every initiate has had to go through hard physical exertion, equally difficult test of will and unceasing spiritual effort. Anyone wants to enjoy these treasures must laboriously work in the way to the summit where the temple of knowledge stands upon. நல்லதே நடக்கும்.
கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தம் ஆழியன் செல்வம் எழுந்தான். அரவணை மேல் பள்ளி கொண்டாய் ஏழை எமையாற்றவும் பட்டோம் இனி என்றும் பொய்கைக்கு வரும் தோழியும் நானும் தொழுதோம் துகிலை பணிந்தருவாயே. பாசுரம். ஆழி கடைந்து அமுதமுது ஆக்கரியார் அச்சலத்தில் ஊழி பரன் உப்பெடுத்து ஊட்டறியார். ஏழு சட்டை வாங்கி ரசம் கட்டறியார். வாதிகள் தான் வையகத்தில் தூங்கி விழுவார் என சொல் யூகி முனிவர் சொல்றார். பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்டுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெறும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைத்தலேர் என்பாவாய். திருப்பாவை. குவளை மலர்களில் பள்ளிகள் உடைய வண்டுகள் தேன் உண்ட மயக்கத்தால் கண் உறங்கும் எந்த அசையும் தயக்கமும் இல்லாமல் பசுக்கள் தங்கள் பருத்த முளைகள் இடையர்கள் தொட்டவுடனே வள்ளல் போல பால் குடங்களை நிரப்பும். என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் நமக்கு அருளும். திருப்பார் கடலில் தோன்றும் அமுத கலசம், அதன் உள்ளே இருப்பது பூமி, ஆகாயம், நீர், நெருப்பு கொண்ட சிற்றுலகம். அமுத கலசமாகிய பசுவின் காம்பை தொட்டவுடன் பால்மிக சுரக்கும். இத்தகைய வல்லமையை உடலில் கையாண்டால் எல்லா நன்மைகளும் பிறக்கும். அமுத கலசத்தின் உள்ளே உள்ள பிரணவம் வாரான எழுவகையும் தோற்றமெல்லாம் மகத்தான ஓங்கார வடிவமாச்சு. பேரான வேதமொரு சாத்திரங்கள் பெருகி நின்ற மந்திரங்கள் அஷ்டகர்மம் நேரான ஜபதபங்கள் யோக நிஷ்டை நிற்றிலங்கும் கெவுன முதல் வசிய மார்க்கம் கூறான வாதம் ஒரு வைத்தியமெல்லாம் குருவான ஓங்கார குறித்தான் கேளே அகத்தியர். கோயில் என்பதும் உருவகம், கோவிலில் இருப்பது லிங்கம் இருக்கும் இடம், கற்பகம் கற்பகிரகம், அதன் வெளியே அர்த்த மண்டபம், அதனை அடுத்து பிரகாரம், அதற்கடுத்து மதிர்ச்சுவர், இவற்றுக்கெல்லாம் உள்ளே இருப்பது அமுத கலசம். அமுத கலசத்துக்குள் இருப்பது பிரணவம். பிரணவம் பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டுள்ளது. பிரணவத்தின் வடிவம் ஓம். அகர மகர உகரம் சேர்ந்ததே ஓம். அச்சப்பா ஆதிபராபரந்தான் அனுக்கிரகத்தால் உதித்த கணபதி வல்லபை மைந்தா மூச்சப்பா நிறைந்த சக்தி சிவமுமாகி மூவுலகும் தானாகி முதலுமாகி பேச்சப்பா நிறைந்ததொரு பஞ்சபூத பேராகி பெருமையால் பஞ்சபூதம் பாச்சப்பா பஞ்சகாத்தால் அஞ்சு பேரும் பக்தி கொண்டு ஆதியிலே ஓம் என்றாரே. இதைத்தான் கோவில் கும்பத்தை கண்டால் கோடி வினை தரும் பாவிக்கு கிடையாது கான் தில்லை சிதம்பரம் அப்படின்னு நந்தனார் சொன்னார். உண்மையை உணராத பாவிக்கு பிரணவ பீஜமாகிய கோவில் கும்பம் கண்ணுக்கு தென்படாதாம்.
வீழ்நாள் படா அமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். திருவள்ளுவர் சொல்றார். வீழ்நாள் அதாவது குறைஞ்சிக்கிட்டே போகிற வாழ்நாள் எப்போ நல்லபடியாக கழியுதுன்னு கருத வேணும்னா வாழ்வை உயிர செய்யும் அருமருந்தை தினத்துக்கும் அமுதமாக கொள்கிறான் என்றால் மட்டுமே என்கிறார் வள்ளுவர். The house of life has three keys, and he who is dying has sent them back to you from the grave. He himself must got into the house so that he may set a light in the window for those who seek. The apocalypse chemistry has taken place. From the seed shown in the coffin, the triple fruit of life will come truth. The all remembering, the all knowing, and the all dissolving medicine. These three together are the only great arcanum. This is the formula, the way, and the explanation. செப்படு வித்தை சீர்மேவும் நுண்மொழி.